வணக்கம் நண்பர்களே, நம்ம மலேசியில என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்ப வீடியோ பாருங்க. ஒரு வழியா நம்ம நர்மதாவோட ஒரு புத்திசாலித்தனத்தினால வெண்பா குட்டியை நல்லபடியா காப்பாத்திடுறாங்க. என்ன நடந்துச்சு, நர்மதா ஏன் விஜய்க்கு உதவி பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நர்மதா வந்து விஜய் கிட்ட சொன்ன உடனே, ஏன் நீங்களும் இப்படி துரோகம் பண்றீங்க, உங்களுக்காக நாங்க எவ்வளவு நல்லது பண்ணோம், உங்களை பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாலேன்னு சொல்ல, நானும் ஆதவ் கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், வெண்பாவை கடத்த வேண்டாம், இது அழகான குருவி கூடு மாதிரி சிட்டுக்குருவியெல்லாம் இருக்கு, இதை கெடுக்க வேண்டாம்லாம் சொன்னேன். ஆனா அவன் தான் கேட்கல, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால தான் உங்ககிட்ட உண்மையா சொல்றேன் அப்படின்னு சொல்ல, இப்ப என்ன பண்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கு சொல்றாங்க, எப்படியும் சென்னைக்கு போனா இந்த வழியா தான் போகணும், ஷார்ட்கட், மெயின் ரோடு வழியா போனா போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும், இந்த குறுக்கு வழினா இது ஒண்ணுதான் இருக்கு, ஸோ அதனால தகர குப்பம் வழியா பூந்து போயிடலாம் அப்படின்னு அவன் நினைச்சு போயிட்டு இருப்பான். நம்ம அந்த தகர குப்பத்துல போய் நின்றா ஆதவ அந்த முட்டு சந்தில வச்சு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவொடனே விஜய் சரி ஓகே அப்படின்னு சொல்லி மண்டையாட்டு வராங்க. ஆமாங்க, நம்ம விஜய் எதிர்பார்த்த மாதிரி இவங்க வந்து தகர குப்பத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தகரத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல ஆதவ் வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். வந்த உடனே கையும் களவும் மாட்டிக்கிறாங்க. அங்க பாருங்க, ஆதவ் வந்துட்டா, விடுங்க வண்டின்னு விஜய் கிட்ட சொன்ன உடனே அடிச்சு தக்காளி முன்னாடி போய் வண்டி நிப்பாட்டுறாருங்க ஃபர்ஸ்ட் கிட்ட போட்டு. அவ்வளவுதாங்க. ஆதவ் நின்று வெளியே வந்த உடனே விஜய் போய் ஆதவனை தக்காளி தவும் தவும் தக்கிடத்தா அப்படின்னு நாலஞ்சு அடி போட்ட உடனே பயப்புல அடி வாங்கிட்டு என்ன படத்துல முழிக்கிற அந்த டைம்ல தாங்க விஜய் சார் வெண்பா குட்டி கிடைச்சிட்டா வாங்க அப்படின்னு கூப்பிடுவோம். நம்ம விஜய் நர்மதா சத்தம் கேட்ட உடனே மல்லி ஒரு பக்கம் என்னங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட உடனே ஓடி போயிரு அங்க பாக்குறாங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி டிக்கிலேருந்து அலேக்கா தூக்கி வண்டியில போட்டு கூட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல நம்ம ஆதவ அடி வாங்கிட்டு என்ன பண்றது தெரியாம சினங்கொண்ட சேங்கையா தோத்து போன எலியா பல்லியா பூரானான்னு தெரியலங்க, அந்த ஒரு டென்ஷன்ல டிப்ரெஷன்ல போயிட்டு இருக்கான். எங்கடா போறான்னு பாத்தீங்கன்னா வேற எங்கெங்க போவான், எங்க போறேன்னு தெரியாம போயிட்டு இருக்கான். நம்ம நர்மதாவோ சொல்லிடுறாங்க, நான் இது வரைக்கும் பண்ண தப்புக்கெல்லாம் நான் மன்னிச்சிருங்க, நான் இந்த உங்க நன்றி கடனை என்னைக்கு நான் திருப்பி செலுத்த முடியும்னு நான் நினைக்கல, ஆனா இப்போ அந்த சான்ஸ் கிடைச்சி நான் செலுத்திட்டேன், ஸோ ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நர்மதா ஒரு பக்கம் போயிடுறாங்க. அது அடி வாங்கிட்டு ஒரு பக்கம் போயிடுறான். இதுக்கப்புறம் மல்லி, ஆமாங்க, ஒசூர்ல இருக்கிற ரெசார்ட்ல இருக்கிற அந்த ரூம்ல எல்லா திங்ஸும் பேக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. எங்கடான்னு பார்த்தா ரிட்டர்ன் பேக் டு ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தாங்க நம்மளோட முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து என்ட்ரி ஆகுது. என்னடா பாத்தீங்கன்னா, விஜய் காருக்குள்ள ஏறலாம்னு நினைக்கிற அந்த டைம்ல பின்னாடி யாரான்னு பார்த்தா ரேணுகா, நீ காசு நிறைய வச்சிட்டு இருக்குல்லே, எனக்கு கொஞ்சம் தரியா பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க ரேணுகா. இதை பார்த்தோன்னே விஜய் அப்படியே அழுந்து, நீ ரேணுகா தானே ரேணுகா தானே அப்படின்னு சொல்லிட்டு பயப்புள்ள டைலாக் எல்லாம் விட விஜய் கையை பட்டான்னு தட்டி விட்டு காசு தெரியா அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ண தெரியாம விஜய் முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல விஜய்க்கு மல்லி போன் பண்றாங்க. ஒரு பக்கம் ரேணுகா, ஒரு பக்கம் மல்லி, ரேணுகா மல்லி, என்ன பண்றது தெரியாம விஜய் கையில போனை வச்சுட்டு அட்டன் பண்றதா வேணாமான்னு முழிச்சிட்டு இருக்க இந்த டைம்ல தாங்க விஜய்க்கு அப்படியே பழைய காதல் பழைய நினைவுகள் எல்லாம் அப்படியே மண்டைக்குள்ள பூத்து வருது. ஆமாங்க, என்னதான் ரேணுகா கெட்டவளா இருந்தாலும் விஜய் மனசுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு தாஜ்மஹால் சைஸ்ல பெரிய தாஜ்மஹால் கட்டி வச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்போ எப்படி சொல்லுங்க விட தோணும். அதனால என்ன பண்ணலாம், இவளை எப்படி இப்ப கூட்டு போறது, எந்த ஆசிரமத்துல சேர்க்கறது, என்ன பண்றது அப்படின்னு நிறைய குழப்பத்துல எப்படி சொல்லணும்னா, ரஜினி ஒரு படம் இருக்குங்க, ரெண்டு பொண்டாட்டி.
ஒரு பக்கம் மீனா செத்து போயிட்டா, ஆத்துல அடிச்சுட்டு போயிட்டான்னு நினைச்சவ கிடைச்சிருப்பா. இன்னொரு பக்கம் பேரு தெரியலைங்க அந்த ஹீரோயின். இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிட்டு தொடையில ஒரே ஒரு மச்சத்தை ஸ்டிக்கரை போட்டு ஒட்டி போட்டு ஒட்டி தலைவன் ரெண்டு வீட்லயும் மஜா காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம விஜய் இனிமே பண்ண போறாரா, இல்ல மல்லிகிட்ட எல்லா விஷயத்தையும் ஓப்பனா சொல்லி இந்த மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை சால்வ் பண்ண போறாரான்ற விஷயத்துல அடுத்தடுத்த வீடியோல அப்லோட் பண்றது வரைக்கும் thank you so much, tata, see you, bye.